உலக உணவு பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் உலக உணவு பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வு கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜெயசகிலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மீஞ்சூர் ஒன்றிய உணவு பாதுகாப்பு அதிகாரி சந்திரசேகர் கலந்து கொண்டு உணவு சாப்பிடும் முறை, ஹோட்டல்கள், துரித உணவகங்கள் மற்றும் கடைகளில் வாங்கும் பொருட்கள் குறித்தும், அதில் கலந்துள்ள கலர் ரசாயனம் குறித்தும், உணவுகளில் கலப்படம் குறித்து புகார் தெரிவிக்க மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். கல்லூரி முதல்வர் மாணவர்களிடையே உணவு பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு மாணவர்களிடையே வெளியில் தின்பண்டங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிடக்கூடாது எனவும், உணவில் கலர் மற்றும் செயற்கை பொருட்கள் சேர்க்கப்படுவதாகவும், வீட்டில் சமைக்கும் உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும் எனவும், சத்தான இந்திய உணவு வகைகளை சாப்பிட வேண்டும் எனவும் தெரிவித்தார். முன்னதாக கல்லூரி மாணவர்களிடையே கேள்வி பதில் போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
S. Anbalagan from first year biology.
Don't be punk, just avoid the junks. Eat food for your health, that only makes you wealth.
Winners of the quiz competition. First prize Manalan and here Team C Christopher and
கையெடுறா. Okay.